கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்ம ஒவ்வொரு இதுவும் பொறுத்தளவுக்கு மாச பலன்கள் வார பலன்கள் பயிற்சி பலன்கள் அதாவது ராகு கேது பயிற்சி பலன்கள் குரு பயிற்சி பலன்கள் மற்றும் சனி பயிற்சி பலன்கள் போன்றவற்றை பார்த்துக்கிட்டு வரோம் நம்ம கடந்த காலகட்டங்களில் என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா சனி வக்ர பலன்கள் பார்த்தோம் வக்ர பலன்கள் இப்போ இந்த வக்ரம் அவர் முடிய போகிற காலகட்டம் அப்படின்றத பார்த்துட்டு நம்ம பார்க்கலாமா நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் பத்தொம்போதாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது நாலாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை அன்னைக்கு சனி பகவான் வக்ரத்துலேருந்து பலம் இழந்ததுலேருந்து பலம் பெறாரு அவர் பலம் பெறுறது எதில் பெறாரு அப்படின்னுட்டாக்க அவருடைய வீடான கும்ப வீட்டிலேயே வக்ரகதி நிவர்த்தி அடைகிறாரு இந்த வக்ரகதி நிவர்த்தி அடைகிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு பலம் பெறுறது சனி பகவான் ஆயுள்காரகனான சனி பகவான் பலம் இழந்தார் அப்போ அந்த பலம் இழந்ததை முடிச்சிட்டு பலம் பெறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் எப்பொழுதுமே ஆயுள்காரனான சனி பகவான் தன்னுடைய ஆட்சி வீட்டில் பலம் பெற்றா கண்டிப்பாக அவர் நல்லதை செய்வாரா கண்டிப்பாக அவர் நல்லதை செய்வார் அப்போ இதை பொறுத்தளவுக்கு இந்த நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கோலச்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் அதுக்கப்புறம் ஒவ்வொரு ராசிக்கு என்னென்ன பலன்கள் தர்றார் பார்ப்போம் இந்த நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார் அடுத்தது நாலாம் வீடான கற்கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையில் இருக்கார் அடுத்தது ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவான் இருக்கார் அதுக்கு அடுத்தது அந்த காலகட்டங்களில் சூரிய பகவானானவர் துலாத்தில் இருக்கிறார் அதுக்கடுத்தது சுக்கரனும் புதனும் விருச்சிக வீட்டில் இருக்கிறாங்க இதை தவிர பதினொன்றாம் இடமான கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்கார் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகு இருக்கார் ராகு கோதண்ட ராகுவாக இருக்கார் அப்போ இதை மாதிரி நிலை உள்ள காலகட்டங்களில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது அப்படின்றது பலம் பெறுறது இப்போ அளவுக்கு எப்பொழுதுமே சனிப்பயிற்சி அப்படின்றது சற்றேர்வ கொழைய ரெண்டரை வருஷம் வரும் இந்த ட்ரிப்பு மட்டும் சனிப்பயிற்சி சற்றேரக் கொழைய மூணு வருஷம் வருது ஏன் மூணு வருஷம்னாக்கா வக்ரகதி ரெண்டு ட்ரிப் அடைகிறாரு அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு ஸோ இப்போ இந்த பொறுத்தளவுக்கு நம்ம பேசுகிறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்க கணிதப்படி பேசிகிட்டு இருக்கிறோம் அப்போ வாக்கியப்படி கிட்டத்தட்ட உங்களுக்கு மூணு வருஷம் இருக்கார் அப்போ மூணு வருஷத்தை ஒம்பது பாகத்தால் இது பண்ணோம்னாக்க சற்றேறக்குறைய நாலு மாதம் ஒவ்வொரு நட்சத்திர பாகத்துக்கும் சனி பகவான் இருப்பார் அப்போ இந்த பலன்களை பொறுத்தளவுக்கு நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி ஏழரை சனி இதெல்லாம் வரும்பொழுது என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம அக்யூரேட்டாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க ஒம்பது நட்சத்திர பாதத்தினால அந்த மூணு வருஷத்தை வளர்த்தோம்னாக்க ஒரு நட்சத்திர பாகத்துக்கு சற்றையே நூற்றி இருபத்தோரு நாள் அப்போ நம்ம என்ன நினப்போம் அப்படின்னாக்கா மேஷராசி அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாகத்தில் பிறந்தோம்னா அவர் நமக்கு எத்தனை நாள் பலன் தருவார் தான் பார்க்கணும் அப்படி பார்க்கும்போது தான் கணக்கு கரெக்டாக வருமா கணக்கு கரெக்டாக வரும் அப்போ இந்த ஒம்பது நட்சத்திர பாகத்துக்கு இவர் சனி பகவான் கடக்கக்கூடியது சற்றையரக்குறையை நூற்றி இருபது நாள் நூற்றி இருபத்தோரு நாள் கிடக்கிறாரு அப்போ இந்த இதை பொறுத்தளவுக்கு அவிட்ட நட்சத்திரம் மூணு அவிட்ட நட்சத்திரம் நாலு சதய நட்சத்திரம் ஒன்று சதய நட்சத்திரம் ரெண்டு சதய நட்சத்திரம் மூணு சதய நட்சத்திரம் நாலு அப்போ நாலு ரெண்டு ஆறு அதுக்கடுத்தது போரட்டாதி ஒன்று போரட்டாதி ரெண்டு போரட்டாதி மூணு நட்சத்திரங்கள் அப்போ ஒம்பது பாதங்கள் இருக்கார் இப்போ இவர் இந்த சனி வக்ரகதியில் போகும்பொழுது சதய நட்சத்திரம் மூணுலேருந்து சதய நட்சத்திரம் ரெண்டு சதய நட்சத்திரம் ரெண்டுலேருந்து சதய நட்சத்திரம் ஒன்று வந்துட்டு திருப்பி அவர் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு அவர் போகிறார் அப்போ அந்த சதய நட்சத்திரம் மூணாம் பாலத்துக்கு போகிறது அப்படின்றது முக்கியமான கட்டங்கள் அப்போ சனி அந்த இடத்துல பலம் பெறக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது அப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு பலம் பெறும் பொழுது ஒவ்வொரு முறையும் அவர் நல்ல பலன்களை தருவாரா நல்ல பலன்களை தருவார் நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்த அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு சராசரியாக மூணு ரவுண்டு ஏழரை சனி வரும் அப்படிம்பாங்க மொத்தம் நாலு ரவுண்டு ஃபஸ்ட் ரவுண்டு மங்கு சனி ரெண்டாவது ரவுண்டு பொங்கு சனி மூணாவது ரவுண்டு கெண்டச்சனி நாலாவது ரவுண்டு மரணச்சனி அப்போ பார்த்தோம் அப்படின்னாக்க விம்சோத்ரி திசையின் கணக்குப்படி நூற்றி இருபது ஆண்டுகள் ஒரு நபர் இருக்கு அந்த காலகட்டங்களில் இன்றைய காலகட்டங்களில் விஞ்ஞான முறையில் அறுபத்தெட்டு வயசு அப்படின்றது இந்திய அறிவியல் சாஸ்திரம் சொல்கிறது இந்திய ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது அப்போ ஒரு மனுஷன் சராசரி தன்னுடைய வாழ்க்கையில் மூணு முறை இந்த அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி ஏழரை சனி பயிற்சிகளை பார்க்கக்கூடிய வைப்புக்கள் உண்டு அடுத்தது பத்து நமக்க இந்த சனி பயிற்சியில் இருந்த அஷ்டமத்து சனி அர்தாஷம சனி ஏழரை சனி என்னன்றது ஒரு விளக்கம் கொடுத்துட்டு அவர் பலம் எப்படி பெறாருன்னு சொல்லலாம் அஷ்டமம் அப்படின்னாக்கா நீங்கள் பிறந்த ராசியிலேருந்து எட்டாம் இடத்துக்கு வர்றது அஷ்டமத்து சனி இந்த அஷ்டமத்து சனி அப்படின்றது ரெண்டரை வருஷம் ஒரு ராசிலேருந்து ஒரு ராசிக்கு சனி பகவான் கிடக்க சற்றேறக்குரிய ரெண்டரை வருஷம் அப்போ இந்த ரெண்டரை வருஷமும் அந்த ஒம்பது நட்சத்திர பாரகாதாரங்கள் என்னென்ன நற்பலன்களை என்னென்ன கெடுபலன்களை தருவாங்க அப்படின்றத பொறுத்தளவுக்கு அப்போ அந்த ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம்னா பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஆறு முப்பது மாதம் முப்பது மாதத்தை ஒம்பது டிவைட் பண்ணோம் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட ஒரு நூறு நாளைக்கு வரும் அப்ராக்ஸா அப்போ அந்த நூறு நாள் தான் உங்களுக்கு அந்த அஷ்டம சனியில் கெடுபலன்கள் அதிகமாக இருக்கும் மற்ற நேரத்தில் எல்லாமே குறைவாக இருக்கும் அப்போ முப்பது மாதம்னாக்கா உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒம்பது நூறு தொள்ளாயிரம் நாள் தொள்ளாயிரம் நாளில் டிவைட் பண்ணோம்னா நூறு நாள் அப்போ ஒவ்வொரு நட்சத்திர பாதத்துக்கும் அந்த நூறு நாள் பலமாக இருக்கும் நீங்கள் உதாரணமா உதாரணம் மேஷ மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன் உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு நூறு நாள் வருது பார்த்தீங்களா அந்த நூறு நாள் தான் உங்களுக்கு கொஞ்சம் கெடுபலன்கள் அஷ்டமத்து சனியில் கடுபலங்களை தரும் சரி சாமி அப்போ பாக்கியெல்லாம் பலன் தராதா பாக்கி நாள் எல்லாம் பலன் தராதா அப்போ கொடுக்கக்கூடிய அளவின் தன்மையை குறைப்பார் அதே போல் அஷ்டமத்து சனியில் கெடுக்கக்கூடிய அளவின் தன்மையை மற்ற நாட்களில் குறைப்பார் ஒம்பது நூறு நாள் அப்படின்ற டைத்தில் பார்த்தா ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம்னா முப்பது மாதம் அப்போ அந்த முப்பது மாதத்தில் உங்களுக்கு நூறு நாள் பலன் தருவார் அதே போல் அர்த்த ஆசிரம சனி அர்த்தாசிரமம் அப்படின்னா அஷ்டமத்தில் பாதி நாலு அர்த்தாசிரமம் அர்தாசிரமம் அப்படின்றது சற்ற ரெண்டரை வருஷம் அதே போல் தான் அவர் உங்களோட நட்சத்திரத்துக்கு சட்ட நூறு நாள் பலன் தருவார் அப்போ இதை படிச்சுக்கிட்டு நம்ம ஒன்று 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 கொண்டு வரும்பொழுது கரெக்டாக வருமா கரெக்டாக வரும் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பொறுத்தளவுக்கு சாதா வருஷம் இப்போ வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு முந்நூற்றி ப்ளஸ் நூற்றி எண்பது அப்போ எழுநூற்றி எழுபது எழுநூற்றம்பது எண்ணூற்றம்பது கிட்டத்தட்ட சட்டக்குறை தொள்ளாயிரம் நாள் அப்போ ஒவ்வொருத்தரும் நூறு நாள் பல அடுத்தது ஏழரை சனி அப்படின்றிருக்கு ஏழரை சனி அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்வில் மூணு முறை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நாலாவது முறை வரும்போது மரணச்சனி அது நூற்றி இருபது வருஷம் ஆகும் அதனால் அந்த பெரிய அளவுக்கு பலன் தராது இப்போ இந்த ஏழரை சனியில் பொறுத்தளவுக்கு ஜென்மச்சனி பாதச்சனி விரயச்சனி அப்படின்றிருக்கு ஜென்மச்சனி அப்படின்றது நீங்கள் பிறந்த ராசியில் சனி பகவான் வர்றது ஜென்மச்சனி நீங்கள் பிறந்த ராசிக்கு பன்னெண்டாம் இடம் அப்படின்றது விரயச்சனி நீங்கள் பிறந்த ராசிக்கு முந்தைய ராசி அப்படின்றது பாதச்சனி அப்போ இந்த ஏழரை வருஷமும் என்னென்ன நற்பலன்களை தருவார் என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படின்றது தான் நம்ம பார்க்கக்கூடியது அப்போ இந்த ஏழரை சனியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் சனியை போல் கொடுப்பதும் இல்லை சனியை போல் கெடுப்பு வரும் இல்லை சொல்லுவாங்க சனி த கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணுறது ரெண்டு பேர் தான் ஒன்னு எம்பெருமான் ஆஞ்சநேயர் இன்னொன்னு எம்பெருமான் விநாயகர் இவங்க ரெண்டு பேர்தான் சனி பகவானை கண்ட்ரோல் பண்ண முடியும் என்னென்னு கேட்டிங்கன்னால் ஆணானப்பட்ட நலச்சக்கரவர்த்தியையையே ஏழரை விநாயகியை ஜலத்தில் வச்சு பார்த்தவர் இந்த எம்பெருமான் சனிபெருமான் அதே போல் சனி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா யாரும் தடுக்க முடியாது அதே போல் சனி கெடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னாலும் யாராலையும் தடுக்க முடியாது அப்படியேற்பட்ட சனி பகவான் கடந்த கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நாளைக்கு மேலே பக்ரம் இடைஞ்சி பலம் இழந்து போயிட்டார் பக்ரம் இழந்து பலம் இழந்துட்டு அவர் பலம் பெறக்கூடிய நாள் அப்படின்றது வருகின்ற நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அவர் கும்பராசியில் ஆட்சி பெற்ற சனியாக சதய மூணாம் நட்சத்திரத்தில் இருக்கார் இப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் தருவார் அப்படின்றத பார்ப்போம் எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தளவுக்கு சனி நின்ற இடத்தையும் கெடுப்பார் பார்த்த இடத்தையும் கெடுப்பார் அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரம் பட் ஒவ்வொருத்தருக்கு சனி யோகராக இருப்பார் ஒவ்வொருத்தருக்கு சனி பாதகராக இருப்பார் அப்படின்னு வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் தருவார்னு பார்ப்போமா சி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சினைகளில் இருந்து விடுபட செய்தவர்களுக்கே திருப்பிவிட பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர குடும்ப ஒற்றுமை மேலோங்க தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமம் வளர்க்கப்படும் அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி ஞானகுரு அவர்களை அன்பான சிம்மராசி ராசி என்பர்களே உங்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி புதல்வன் தான் சனி பகவான் அவரே ஏழாம் இடத்தை பார்க்குறாரு உங்க ராசியை பார்க்குறாரு ராசியை பார்க்குறது சிறப்பாக அப்படின்னா கண்டிப்பா சிறப்பு இல்லை உடல் நலத்துல உஷ்ண தொடர்புடைய உபாதைகள் மஜ்ஜை தொடர்புடைய உபாதைகள் அடிவயிறு உபாதைகள் யூரினரி இன்ஃபெக்ஷன் மூட்டுவலி போன்றவைகள் அத்தனையும் வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள் இந்த வக்கர நிவர்த்தியில் நம்ம அப்பா அடின்னு பெருமூச்சு விட்டோம் அப்போ இந்த பெருமூச்சுக்கள் அத்தனையும் போகக்கூடிய காலகட்டங்கள் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு சரி மாதிரி ஆகாமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா வெளியில் உணவு வாங்குறதை தவிர்ப்பது மிக சிறப்பாக இருக்குமா மிக சிறப்பாக இருக்கும் சரி ஏழாம் இடம் கெண்டச்சனி அப்படின்னு பேர் இந்த கெண்டச்சனி அப்படின்ற பொறுத்தளவுக்கு வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன கெண்டங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு அதே போல் நீண்ட நாட்களாக ஆகலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு இந்த திருமணம் தடையும் தாமதமும் விலகும் எப்பொழுதுமே சனியோடைய தொடர்பு வரும்பொழுதும் குருவோடைய தொடர்பு வரும்பொழுதும் தான் குரு பலன் வருது அப்படின்னு சொல்லுவோம் அப்போ ஏழில் சனி பகவான் இருக்கார் பத்தில் குரு பகவான் இருக்கார் அப்போ திருமணத்திற்கு உண்டான விவாதத்திற்கு உண்டான காலகட்டங்கள் வந்துருச்சா அப்படின்னா கண்டிப்பாக வந்துருச்சுன்னே சொல்லலாம் அப்போ திருமணத்திற்கு உண்டான காலகட்டங்கள் வந்துருச்சு அத்தனை தடையும் தாமதமும் விளக்கிட்டு திருமணத்திற்கு உண்டான காலகட்டங்களும் உண்டான முயற்சிகளை எடுக்கலாமா எடுக்கலாம் அதே போல் இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு தன்னுடைய விசேஷ பார்வையான மூணாம் பார்வை மூணாம் பார்வை மேஷத்தை பார்க்குறார் மேஷம் அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடம் அப்படின்றது உயர்கல்வி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் உயர்கல்வி படிக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ஞாபக மரதி அதிகமாக இருக்கும் வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன கண்டங்கள் ஏற்படும் அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் ஒரு முறை படிக்கிறதுக்கு பத்து முறை படித்தோம் அப்படின்னு சொன்னாக்க வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க குலதெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு இந்த காலகட்டங்கள் சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள் மிக சிறப்பான காலகட்டமாக இருக்குமா கண்டிப்பாக மிக சிறப்பான காலகட்டமாகவே இருக்கும்னு சொல்லலாம் எப்பொழுதுமே ஒரு குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுனா தான் இஷ்ட தெய்வங்கள் வரும் குலதெய்வம் வந்தாச்சுனாக்க வீட்டில் சுப நிகழ்வுகள் நிகழக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே போல் மூன்றாம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தில் அந்த இடத்தின் ஆட்சி பெற்ற சுக்கர பகவான் இருக்கார் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு நீண்ட நாட்களாக வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் இதைத் தவிர பின்னிருந்து இயக்கக்கூடிய லைட்மேன் கேமராமேன் போன்றவர்களுக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலியமாக புதிய புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒருத்தர் எப்போ வேலை கிடைக்க ஆரம்பிச்சிச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக பணம் வர வரும் பணம் வர வரும்பொழுது அத்தனை தடைகளும் விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா உண்டாகும் அடுத்தது நான் செவ்வாய் செவ்வாய பொறுத்தளவுக்கு ரொம்ப நாளாக வீடு இல்லாமல் இருந்தவங்களுக்கு வீடு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வண்டி கொடுத்தனத்துலேயே இருந்துகிட்டு இருந்தாங்க கஷ்டப்பட்டு இருந்தாங்க கரண்ட் சார்ஜ் அதிகமாக இருந்துச்சு எல்லாமே அதிகமாக இருந்துச்சு விருந்தாளிகள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க மனக்கஷ்டத்தில் இருந்த இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு இடம் வாங்கி அதில் வீடு கட்டி குடி போகக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு பிரகஸ்பதியான குரு பகவான் உங்கள் நாலாம் இடமான வண்டி வாகனம் ஸ்தானத்தை பார்த்ததுனால தனக்காரனான குரு பகவான்றதுனால அதற்கு தேவையான பொருளாதார உதவிகள் கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் கேட்டால் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும் இதை தவிர வண்டி வாகனங்களுக்கும் அதிபதி அப்படின்றத பொறுத்தளவுக்கு நாலாம் இடம் அப்போ இதுவரைக்கும் சைக்கிளில் போயிட்டுருந்தவங்க டூ வீலர்லேயும் டூ வீலரில் போயிட்டு இருந்தவங்க கார்லேயும் காரில் போயிட்டு இருந்தவங்க ஷேடன் கார்லேயும் போக லேவிஸ் கார்லேயும் போகக்கூடிய வாய்ப்புகளை இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர சனி பகவானை சனி பகவானுடைய பார்வை அப்படின்றத பொறுத்தளவுக்கு பத்தாம் பார்வை விசேஷமான பார்வை நாலாம் இடத்துல விழுது அதனால் மாத்ருவுக்கு உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மாத்ருன்னா அம்மா அம்மாவுக்கு உடல்நலத்தில் தொந்தரவு வருதுனால ஒரு சின்ன பிரச்சனை இருந்தால் கூட அதை உடனடியாக மருத்துவர்கிட்ட காமிச்சு உடனடியாக தீர்வு காணணும் இல்லைன்னா அது பெரிய பிரச்சனையாக முற்று பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதை தவிர இந்த காரத்தங்க கொடுத்தளவுக்கு ராகு பகவானவர் சிம்மத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கார் நல்ல கிரகங்கள் நல்ல இடத்துலையும் கெட்ட கிரகங்கள் கெட்ட இடத்துலேயும் இருக்கணுன்றது ஜோதிட சாஸ்திரம் சிம்மத்துக்கு பொறுத்தளவுக்கு ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடமாம் ராஜயோகம் இந்த சிம்ம சேர்ந்த அன்பர்களுக்கு வேலையிலேருந்து டெபுடேஷன் மூலியமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அதன் மூலியமாக வருமானம் பல மடங்கு பெருகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் அப்போ ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் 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 அதனால் இந்த வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு வெளியூர் வெளிநாடு அப்போ இந்த சாஃப்ட்வேரில் ஐடி ப்ரொஃபஷன்ற சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு டெப்டேஷனாக ஒரு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ வெளியூர் வெளிமாநிலத்துக்கு போகிறதுனால உங்களுடைய வருமானம் நான்கு மடங்கு கூடி நல்ல வருமானம் இருக்கும் பொழுது வெற்றி வெற்றி அப்படின்னு குறைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அடுத்தது ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்குறத தவிர்ப்பது சிறந்தது ஏன்னால் அதை கண்டிப்பாக நிறைவேற்ற முடியாது ஏன்னா ரெண்டாம் இடத்துல பாப கிரகம் இருக்கிறாரு பாப கிரகம் இருக்கிறதுனால சொல்லுக்கும் செயலுக்கும் முரண்பட்டு சில தேவையற்ற அசிங்கங்களை சந்திக்க வேண்டியவரும் அதனால் யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்காமல் இருக்கிறதும் மிக மிக சிறப்பு அதே போல் தனக்காரனான குரு நல்ல நிலையில் இருக்கார் பத்தாம் இடத்துல இருக்கார் ஆனால் உத்தியோகத்தில் நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னாக்க பத்தில் குரு வரும்போது பதவியும் பறிபோகும் அப்படிம்பாங்க அதனால் சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்களை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்தோம்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாம் யாருக்கிடையும் வாக்கு வாக்குவாதம் விதாண்டாவாதத்தை தவிர்ப்ப நல்லது உங்கள் கீழே உள்ளவங்களுக்கும் சரி உங்கள் மேலே உள்ள அதிகாரிகள்ட்டும் சரி எதுவுமே மாற்றேன்னு சொல்லாதீங்க பார்க்குறேன் பார்ப்போம் அப்படின்னு சொன்னிங்கன்னா முயற்சி செய்கிறவங்க அப்படின்னு நினைப்பாங்க ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் சுக்கரன் இருக்கார் அப்போ முயற்சி ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதை எடுத்தாலும் மறுத்து பேசணும் அப்படின்னாக்க அவ பெயர்களும் அசிங்கங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் இந்த காலகட்டங்களில் சிம்ம ராசி சேர்ந்த நண்பர்கள் யாருக்கிட்டையும் டிபேட் பண்ணாமல் இருக்கிறது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க ாம கண்டிப்பா சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் அதே போல ராசிக்கு அஞ்சாம் இடம் அப்படின்றது குருவோடைய வீடு குருவுடைய வீடு நல்ல நிலையில் குரு இருக்காரா பத்தில் குரு இருக்கார் இந்த பத்தில் குரு இருக்கிறதுனால பணம் பதவி புகழ் அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் அரசு அரசு வேலை செய்யக்கூடியவங்களுக்கு திடீர் பதவியவும் திடீர் பண வரவும் உண்டு அதே போல் கவர்மெண்ட் கூட வம்பு வழக்கு லிட்டிகேஷன் இருந்த அத்தனை சிம்மராசி என்பவர்களுக்கும் அது உங்களுக்கு அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்து அதை அணிவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு பூர்வ புண்ணிய சொத்துக்கள் அதாவது உங்களுடைய ஏன்ஷியன் ப்ராப்பர்ட்டியில் இதுவரை இருந்த லிட்டிகேஷன்ஸ் வம்பு வழக்கு பிரச்சனை அத்தனையும் உங்களுக்கு சார்பாக வந்து கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இப்போது மொத்தத்தில் பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் ஏழாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதும் யார் கூடயும் வாக்கு வாக்குவாதம் விதாண்டாவாதம் செய்கிறத தவிர தவிர்ப்பது நல்லது யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறதை தவிர்ப்பது நல்லது யாருக்கும் ஜாமீன் ஜவாப் கொடுக்கறதையும் தவிர்ப்பதும் நல்லது சரி ஒரு சில பேருக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத காலகட்டங்கள் வரும் அதற்கு பார்த்தோம் காரணம் பார்த்தாக்க உங்களுக்கு நடக்கின்ற புத்திநாதனும் அந்தரநாதனும் சூட்சமநாதனும் பிரணவநாதனும் பிரனைகளில் இருந்துச்சுனாக்க கண்டிப்பாக பிரச்சனைகள் வாய்ப்பு உண்டு சரி அதுக்கு நம்ம என்ன செஞ்சால் பிரச்சனைகளை விட்டு தவிர்க்க முடியும் அப்படின்னாக்கா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று அம்மனை ஒவ்வொரு சனிக்கிழமையும் வழிபட்டுட்டு வாங்க இந்த ஒவ்வொரு சனிக்கிழமையும் வழிபடும்பொழுது அம்மனுக்கு உண்டான நெய்வேதியங்களை வாங்கி கொடுத்துட்டு வாங்க அம்மனுக்கு உண்டான எண்ணெய் வாங்கி கொடுத்துட்டு வாங்க அம்மனுடைய மேனி குளிரும்போது கண்டிப்பாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் விளக்குமா கண்டிப்பாக விலகும் சாமி இது செய்கிறது எனக்கு சிரமம் அப்படின்னு சொன்னாக்க நான் ஒரு காயத்ரி சொல்கிறேன் இந்த காயத்ரி ஸ்டில்லிலேயும் வரும் ஓம் காகத்தஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியால் இந்த காயத்ரி மந்திரத்தை சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் சனி ஓரையான ஆறு டு ஏழில் நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்க வருகின்ற கண்ட பனி போல் விலகுமா சனி போல் விலகும் அப்போ மொத்தத்துல சிம்மராசி என்பர்களுக்கு சனி பக்ர நிவர்த்தி நல்ல நிவர்த்தின்னு சொல்லலாமா கண்டிப்பாக நல்ல நிவர்த்தினே சொல்லலாம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் சக்திவாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து விடுபட செய்தவர்களுக்கே திருப்பிவிட பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர குடும்ப ஒற்றுமை மேலோங்க தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமும் வளர்க்கப்படும் அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் டிவி புகழ் மீன்பருவத்தூர் ஞானகுரு அவர்களை